இது சுரையில் கிட்டத்தட்ட எங்கிட்ட 70 ரகம் இருக்குது. இது எப்படின்னா, இப்படி இந்த இடத்துல சின்னதாக ஒரு ரவுண்ட் போட்டு விதையை எடுத்துகிட்டு டேப் போட்டு ஓட்டி விட்டுருவோம். இது வந்து தேக்கு மரம், அதாவது பார்டரில் மட்டும் வச்சுருக்கிறோம். 100 மரம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 25 வருஷத்தில் உங்களுக்கு 25 லட்ச ரூபா வருமானம் வரும். கத்திரியில் எங்கிட்ட கிட்டத்தட்ட 20 ரகத்துக்கு மேலே இப்போ கையில் இருக்குது. 8 ரகம் நாட்டு விட்டுருக்குறோம். இது நாட்டு நெல்லி மரம். இது வந்து 32 வருஷத்துக்கு முன்னாடி நட்டது. இவ்வளோ பெரிய மரம் இந்த ஏரியாவிலே கிடையாது. இதுக்கு பேர் திருவோட்டு மரம். அந்த காலத்தில் திருவோடு ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் முனிவர் பிச்சைக்காரெல்லாம் அந்த திருவோடுன்னு சொல்லி அதில் தான் எல்லாம் சாப்பாடு வாங்குறது எல்லாமே பண்ணுவாங்க. என்ன காரணம்னா, இந்த ஓடு வந்து 30 வருஷம் ஆனாலும் அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும். நான் காவல்துறையில் 36 ஆண்டுகள் பணிபுரிந்து ஆய்வாளராக ஓய்வு பெற்ற பின்னாடி முழு நேர இயற்கை விவசாயியாக இருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் 32 வருஷமாக Organic Farming பண்ணிகிட்டு இருக்கிறேன். சந்தன மரம் நான் ஒரு 5 கன்று மட்டும் மரத்துக்கடியில் வச்சுருந்தேன். அதனுடைய விதை உலர்ந்து முளைச்சி. அனைவருக்கும் வணக்கம். karur manokaran, இயற்கை விவசாயி, ஜெயகவின் இயற்கை வேளாண் பண்ணை, வேட்டையார்பாளையம், காபரமத்தி வட்டாரம், கரூர் மாவட்டம். நான் கடந்த 32 ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வர்றேன். நம்மாழ்வார் ஐயா கிட்ட ஒரு 16 நாள் ஒரு ட்ரைனிங், 5 நாள் ஒரு ட்ரைனிங் எடுத்திருக்கேன் இயற்கை விவசாயம் சம்மந்தமாக. சுபாஷ் பாலேக்கர்கிட்ட 9 நாள் ஒருக்கா, 5 நாள் ஒருக்கா ட்ரைனிங் எடுத்திருக்கிறேன். அதேமாதிரி கோயம்புத்தூர் அக்ரி யூனிவர்சிட்டியில் TNUU கோயம்புத்தூரில் இயற்கை விவசாயம் சம்மந்தமாக படிச்சிருக்கிறேன். BF டெக்னு ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கிறேன். நாற்றங்கால் தொழில்நுட்பம், மெடிசல் பிளான்ஸ், ஃபுட் சயின்ஸ் 3 கோர்ஸ் முடிச்சிருக்கிறேன். மேட்டுப்பாளையம் ஃபாரஸ்ட் காலேஜில் இண்டஸ்ட்ரியல் அக்ரோ ஃபாரஸ்ட்ரி அப்படின்னு ஒரு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருக்கிறேன். நிறைய இயற்கை விவசாயம் சம்மந்தமாக நிறையா இது கற்றுருக்கிறேன். அதே மாதிரி இப்போ இயற்கை விவசாய பயிற்றுனராக இருக்கிறேன். அக்ரி டிபார்ட்மெண்ட் நிறையா வில்லேஜுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க விவசாயிகளுக்கு கிளாஸ் எடுக்க சொல்லி. அதே மாதிரி என்னோடய தோட்டத்தில் 135 வகையான மரம் இருக்குது. ஆப்பிள், ருத்ராட்ச, திருவோடு, ரம்புட்டான், மங்குசான், கிராம்பு, பெருங்காயம், அவகோடா, இந்த மாதிரி 135 வகையான மரங்கள் இருக்குது. மரங்கள் எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் பிறந்தெல்லாம் ஒத்த மாதிரி ஆத்தோரத்தில் உள்ள ஒரு தோட்டம். உங்களுக்கு தெரியும், ஆத்தோரத்தில் தோட்டம் எப்பவுமே பசுமையாக இருக்கும். அமராவதி ஆத்தோரத்தில் இயற்கையிலே சின்ன வயசுலேயே அங்கே பிறந்து வளர்ந்தனால எனக்கு சின்ன வயசுலேயே ஒரு ஆர்வம், மரங்கள் வளர்த்தணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம். தமிழ்நாட்டிலே வறட்சியான ஏரியா கே பரமத்தி தான். ஒரு நாடு சுபிட்சமாக இருக்கணும்னா 33.3% மரங்கள் இருக்குங்கிறாங்க, அதாவது வனங்கள் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம கரூரில் 7% தான் இருக்குது. அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ மரக்கன்றுகள் 12,000 மரக்கன்றுகள் இலவசமாக கொடுத்துருக்குறேன். நானே நர்சரியில் உண்டாக்கி மரக்கன்றுகள் கொடுத்தேன். அப்புறம் கொஞ்சம் ஈசாவில் வாங்கிக்குவோம். நண்பர்கிட்ட ஒருத்தர் வச்சிருந்தார், அவர்கிட்ட வாங்கி இலவசமாக கொடுத்துருவேன். ஊர் மந்தை, காலேஜு, ஸ்கூலு, கோர்ட்டு, கோயில் விசேஷத்துக்கெல்லாம் நிறைய இடத்துக்கு கொடுத்துருக்குறேன். இது வந்து ஆப்பிள் மரம். கடுமையான வறட்சியான ஏரியாவிலே ஒரு ஆப்பிள் மரம் வச்சுருக்கிறோம். இது வந்து பிஸ்தா மரம், பாதாம் மரம்ங்கிறது. இது பிஸ்தா மரம். இது வந்து முள்சீத்தா. இது மருத்துவ குணம் நிறைந்தது, கேன்சருக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு 5 மரம் எங்கிட்ட இருக்குது. இப்போ 90 மரம் எடுத்தாந்துருக்கிறேன். நம்ம கொய்யா மரத்துக்கு இடையில ஊடு பயிராக ஒரு ஒரு முள்சீத்தா நட்டலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். குழி வந்துட்டு கண்ணு ரெடியாக இருக்குது. இப்போ நட்டுருவோம். கிலோ 80 ரூபாவில் நம்மகிட்ட எடுத்துக்கிறாங்க. முள்சீத்தா அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது.
ஆனால் இப்போ நம்ம ஃபார்மில் முள் சீத்தாவை தவிர சீத்தா வகைகளில் எத்தனை வகை இருக்குங்க?
சீத்தாவில் ஒரு 5 ரகம் இருக்குது.
சரிங்க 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 சரி
சாதா சீத்தா, பிங்க் சீத்தா, எல்லோ சீத்தா, ராம் சீத்தா, முள் சீத்தா. மொத்தம் 5 ரக சீத்தா எங்கிட்ட இருக்குது. இது வந்து வாட்டர் ஆப்பிள்.
சரிங்க.
எங்கிட்ட இருக்கிறது பிங்க் கலரில் எல்லோயிஷ் க்ரீன் இருக்கும் காய். இதுலேயும் 4-5 ரகம் இருக்குது.
சரிங்க. சரிங்க.
பழம் அவ்வளோ சுவையாக இருக்கும். நிறைய காய் பிடிச்சிரும். வாட்டர் ஆப்பிள்
சரிங்க. வாட்டர் ஆப்பிள்ங்கிறது என்ன? என்ன?
இது ஒரு பழ வகை தான், மருத்துவ குணம் உள்ளது, உங்களுக்கு சத்து உள்ளது.
சரிங்க.
வாட்டர் ஆப்பிள் நிறைய விரும்பி சாப்பிட்றாங்க.
எவ்வளோ நாளில் அது வந்து காப்புக்கு வருதுங்க?
இது ஒரு 2.5 வருஷம் இல்லை, 2.5-3 வருஷம் வந்துடும். 3 வருஷத்துக்குள்ளே காய்க்கு வந்துருச்சு.
சரிங்க.
நல்லா நிறைய காய்ச்சிருந்தது. இது வந்து வியட்நாம் பழம்.
சரிங்க.
2.5 வருஷத்தில் காய் வந்துடும்.
சரிங்க.
முதல் வருஷம் ஒரு பெரிய பலாப்பழம் இருந்தது. ரெண்டாவது வருஷம் ஒரு 4 காய் இருந்தது.
சரிங்க.
இந்த வருஷம் 10 பழம் இருந்தது. கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தது.
சரி. சரிங்க.
இது வந்து இப்போ ஒரு 4 வருஷம் ஆகுது.
சரிங்க.
ஐஜி பாரி சார் நட்ட மரம் இது.
அப்படிங்களா? சரி.
அவங்க நாங்கள் ஒரு 3 முப்பெரும் விழான்னு ஒன்று வச்சுருந்தோம்.
சரிங்க.
அப்போ ஐஜி சாருங்க வந்திருந்தார், அவர் கையால் நட்ட மரம் இது.
இது என்ன வகை மரங்க?
இது பண்ருட்டி பலா.
சரிங்க.
நார்மல் பலா தான். காய்க்கு வர்றதுக்கு ஒரு 6-7 வருஷம் ஆகிடும். இது ஆர்ஐ ஜெகன் சார் கையால் நட்டது. ஆர்ஐ இருந்தார், இப்போ தாஸ் சார் இருக்கார்.
ஓ சரி.
இது வந்து கொய்யாவில் ஒரு ரக சிவப்பு கொய்யா.
அதை காமிக்கிறேன்.
Doctor Somasundaram ABD director TNAU Coimbatore agri யூனிவர்சிட்டியில் ஹெச்ஓடி இருந்தார் ஆர்கானிக் டிபார்ட்மெண்ட்டில். அப்போ அவருங்க வந்து அவர் கையால் நட்ட மரம். இது வந்து கடம்ப மரம். அதாவது கடம்புலேயே 2-3 இருக்குது. இது வந்து ஒரு ரகம். நம்ம குளித்தலையில் கடம்பர் கோயில் இருக்குது, அதனுடைய தலவிருட்சம் இந்த கடம்ப மரம் தான். இது கருங்காலி மரம். இதனோட சிறப்பு என்னென்னா, கோயில் கோபுரத்தில் இடிதாங்கிக்கு பதிலாக, அதாவது அந்த கலசத்தில் வைப்பாங்க, அந்த கட்டை உள்ள வரகு வைக்கிற மாதிரி இதையும் வைப்பாங்க. இது வந்து இடிதாங்கியாக செயல்படும். இந்த இடி அப்சர்வ் பண்ணிக்கும், கோயில் கோபுரத்துக்கு ஒன்றாகாது. அதேமாதிரி இது வந்து அந்த காலத்தில் தூணு உலக்கையெல்லாம் இதில் செய்வாங்க. அது உளுத்து போகாமல் இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் அந்த கருங்காலி மரத்தில் அதெல்லாம் செய்வாங்க. இப்போ அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கருங்காலி மரமே ரேராக போயிடுச்சு.
இப்போ எல்லாருமே அந்த கருங்காலி மாலை போடுறாங்களே அது.
ஆமாம், அது வந்து அந்த இப்போ ருத்ராட்ச மாலை மாதிரி கருங்காலியினுடைய எடுத்து ப்ராசஸ் பண்ணி மாலையை பண்ணி அதை விற்றுட்ருக்காங்க. இப்போ கருங்காலி மாலை போட்டால் நல்லது, தெய்வ கடாட்சம் உண்டு, பலன் உண்டுன்னு அப்படின்னு போடுறாங்க. இப்போ பேர் திருவோட்டு மரம். அந்த காலத்தில் திருவோடு ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் முனிவர் பிச்சைக்காரெல்லாம் அந்த திருவோடுன்னு சொல்லி அதில் தான் எல்லாம் சாப்பாடு வாங்குறது எல்லாமே பண்ணுவாங்க. என்ன காரணம்னா, இந்த ஓடு வந்து 30 வருஷம் ஆனாலும் அப்படியே இரும்பு மாதிரி இருக்கும், அதுக்கு பயன்படுது. இந்த இலையே ஒரு வித்தியாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும் திருவோட்டு மரம். இது வந்து இலுப்பை மரம். அதாவது என்னென்னா, இலுப்பை மரம் நிறையா இருந்தால் அந்த இடத்துல மழை பெய்யுங்கிறாங்க.
சரிங்க.
ஒரு காட்டுக்குள்ள 100 இலுப்பை மரம் தான் அந்த இடத்துல மழை ஈர்ப்பு மரங்கள் சொல்ல ஒரு குறிப்பிட்ட மரங்கள்.
சரிங்க.
அதில் இலுப்பை மரம் ஒன்று.
சரிங்க.
இதனுடைய பயன் என்னென்னா, இலுப்பை எண்ணெய் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த காலத்தில் யூஸ் பண்ணாங்க.
சரிங்க.
பூச்சி வெட்டையை யூஸ் பண்ணலாம்.
சரிங்க.
அதேமாதிரி இலுப்பு பூ சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஆளை இல்லா ஊருக்கு இலுப்பு பூ சர்க்கரைன்னு.
ஆமாங்க.
இந்த பூவே சர்க்கரை மாதிரி யூஸ் பண்ணலாம் நீங்கள், மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து மாமரம். மாமரத்தில் ஒரு ரகம் 14 ரகம் எங்கிட்ட இருக்குது. மாலே 14 ரகம் இருக்குது. பங்கனப்பள்ளி, அல்போன்சா, அது மாதிரி செந்தூரா, அது மாதிரி ஒரு 14 ரகம் உள்ளே இருக்குது எங்கிட்ட மாமரத்துலேயே.
சரிங்க.
அது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா, இது வந்து செங்காந்தல் மரம்னு சொல்லுவோம்.
சரிங்க.
தேசிய மலர் இது.
சரி.
இருந்து அந்த இது மருத்துவ குணம் உள்ளது. இதனுடைய விதையிலேருந்து அந்த விதையை எடுத்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓ,
மூலூர் ஏரியாவில் நிறைய பயிராகவே போடுவாங்க, ஏக்கர் கணக்கில் போடுவாங்க.
இப்போ இதை தான் கண்ணு ஒளி.
கண்வெளி பூன்னு சொல்லுவாங்க.
ஓ சரிங்க. இலக்கியத்தில் செங்காந்தல் மலர்னு சொல்கிறாங்க.
செங்காந்தள் மலர் தேசிய மலர் இது.
இப்போ இது ரெண்டும் பக்கம் பக்கமாக வச்சுருக்கீங்க.
இல்லை இல்லை, அதுவாக முளைச்சது.
ஓ சரிங்க சரிங்க.
இது சும்மா இது கொஞ்ச நாள் போயிடுது, அதிக நாளாக இருக்காது.
சரி சரி சரி.
ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு இது போயிடும்.
சரிங்க சரிங்க
அதனால் அது ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணாது.
சரிங்க.
இது வந்து பிராய் மரம், 27 நட்சத்திரத்தில் ஒரு மரம். இது வந்து தேக்கு மரம். அதாவது பார்டரில் மட்டும் வச்சுருக்கிறோம். 100 மரம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 25 வருஷத்தில் உங்களுக்கு 25 லட்ச ரூபா வருமானம் வரும். ஒரு மரம் 25,000க்கு போகும். 21 அடி உயரத்துக்கு பலகை இருக்கிற அளவுக்கு நீங்கள் வளர்த்திட்டிங்கன்னா ஒரு மரம் 25,000 ரூபா. நீங்கள் தோட்டத்தில் என்ன வருமானம் எடுத்த முடியும்? 25 லட்ச ரூபா உங்கள் கையில் இருக்கும். இது வந்து வெண்ணாவல், நாவல் மரத்தில் ஒரு ரகம்.
என்ன செடி இது? சரி சரிங்க
பழம் வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இது வந்து Bharani park institutions secretary madam திருமதி பத்மாவதி மேடம் அவங்க நட்டது. ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு 200 ஸ்டூடெண்ட்டோட அங்கே விசிட் பண்ணாங்க பரணி பார்க் இன்ஸ்டியூஷன் வந்து.
சரிங்க
அப்போ அவிகையால் நட்ட மரம். இது வந்து ருத்ராட்ச மரம், 5 முக ருத்ராட்சம்.
சரிங்க
ஒன்றுலேயே ஒரு சிறப்பு இருக்குது, ஒரு முகம் அது மாதிரி. இது வந்து 5 முக ருத்ராட்சம். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட். அந்த பழத்தை குறுக்க கட் பண்ணிங்கன்னா ஸ்டார் மாதிரி இருக்கும்.
சரிங்க
ஒரு புளிப்பு கலரில் எல்லோ கலரில் இருக்கும். ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும்.
சரிங்க. இப்போ இது எத்தனை வருஷ செடிங்க?
இது ஒரு 3 வருஷம் இருக்கும். இது செம்மரம், ரெட் சாண்டர்னு சொல்கிறோம்ல, நீங்கள் ஆந்திராவில் கடத்துறாங்க தெரியுமா உங்களுக்கு? செம்மரத்தை கடத்துறாங்கன்னு.
ஆமாங்க.
இது வந்து சைனாவிலையும் ஜப்பான்லேயும் அவ்வளோ வேல்யூ ப்ரீசியஸ் ட்ரீ இது.
சரி சரிங்க
இப்போ நம்ம இதில் வேளாண் காடுகள்னு சொல்லி எல்லா தோட்டத்துலையும் வளர்த்த ஆரம்பிச்சிருக்கிறோம். கன்று வந்து இலவசமாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க.
சரிங்க
இது வந்து ஒரு 25 வருஷம் வளர்த்திட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய வருமானம் உங்களுக்கு.
சரிங்க
இது வந்து ஏரழிஞ்சல். இது வந்து கேரளாவில் அதிகமாக இருக்குது.
சரிங்க.
மாந்திரிகை மெய் செய்ய பயன்படுற மரம் அது.
ஓ சரிங்க
குளித்தைலம்னு சொல்லுவாங்க. இதனுடைய சிறப்பு தமிழ்நாட்டிலே அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது.
சரிங்க
இதனுடைய சிறப்பு என்னென்னா, இந்த மரத்துடைய விதை கீழே விழுந்ததுன்னா பௌர்ணமி அன்னைக்கு நகர்ந்து மரத்து மேலே ஏறி ஓட்டை போட்டு உள்ளே போயிடும்.
சரிங்க. ஓஹோ ஹோ.
அது என்ன காரணம்னா, பூவாக இருக்கவும் ஈ முட்டை விட்டுரும். அந்த பழத்தினுடைய விதைக்குள்ளே ஈனுடைய முட்டை இருக்கும்.
சரிங்க சரிங்க
பறவைகள் சாப்பிட்டு போடுற பழங்கள் மட்டும் பௌர்ணமி அன்னைக்கு அந்த விதை புழுவை மாதிரி அந்த புழு நகர்த்திட்டு போய் மேலேறி ஓட்டை போட்டு ஈயா வெளியே வந்துடும்.
சரிங்க.
அதான் இந்த மரத்துடைய சிறப்பு.
ஓ சரி சரி சரிங்க.
வேறு எந்த மரத்துக்குமே விதை நகர்ந்து போகாது. இந்த மரத்துக்கு மட்டும்தான் சிறப்பு. மாந்திரிகை மெய் செய்கிறது கேரளா.
இப்போ நம்ம பார்க்குறது என்ன மரங்க? பின்னால் பெரிய மரமாக இருக்குது.
இது வந்து நாட்டு நெல்லி மரம்.
சரிங்க
இது வந்து 32 வருஷத்துக்கு முன்னாடி நட்டது.
சரிங்க
இவ்வளோ பெரிய மரம் இந்த ஏரியாவிலே கிடையாது.
சரிங்க
ஒரு மரமே 1 டன் அளவு காய்ச்சிரும், அவ்வளோ காய் பிடிக்கும்.
சரிங்க
மருத்துவ குணம் உள்ளது. இது வந்து PKM 1 ரகம்.
சரிங்க
இது வந்து நல்லா நிறைய காய் பிடிக்கும். இதனுடைய விதை வந்து ஒரு கிலோ வந்து 1500 வந்து 2000 வரலும் வாங்கிக்கிறாங்க நம்மகிட்ட எண்ணெய் எடுக்கிறதுக்காக.
சரிங்க
இது வந்து அடர் நரம்புல பார்த்தீங்கன்னா முருங்கை இலை, முருங்கை கீரை, முருங்கை பொடியெல்லாம் இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரிங்க. ஆமாங்க.
இது இந்த இதனுடைய இலையிலேருந்து தயாரிக்கிறது.
சரிங்க சரிங்க
இதான் அந்த தலை பெருசாக இருக்கும், நிறைய இலை இருக்கும். PKM 1லேருந்து எடுக்கிறது முருங்கை இலை பொடி.
சரிங்க. இந்த மரம் எத்தனை வருஷத்து மரங்க?
இப்போ இது ஒரு 5 வருஷம் இருக்கும்.
ஓ சரி
நீங்கள் 2.5 வருஷத்தில் போயிடும். இது நல்லா வளர்த்திக்கிட்டு இருக்கனால கட் பண்ணி திரும்ப விட்டிங்கன்னா வந்துடும் உங்களுக்கு.
சரி.
5 வருஷத்துக்கு மேலே காய்க்கும். சந்தன மரம் நான் ஒரு 5 கன்று மட்டும் மரத்துக்கடியில் வச்சுருந்தேன். அதனுடைய விதை உளுந்து முளைச்சிக்கிச்சு, நிறைய இடத்துல முளைச்சிக்கிச்சு. வழக்கமாக சந்தன கன்று அவ்வளோ ஈஸியாக முளைக்காது.
ப்ராசஸ் பண்ணி தான் முளைக்க வைக்கணும். இது இயல்பாகவே நிறைய இடத்துல அதுவாக முளை. இதான் சந்தன மரம். 5 வருஷம் ஆகுது. இதான் அதனுடைய பழம். இதனுடைய பழம் முத்தோடனே கீழே விழுந்தோடனே அந்த விதை அதுவாக முளைச்சிக்குது. சந்தன மரத்துடைய பழம் இதுதான். இதான் துரியன் மரம். உங்களுக்கு ஊட்டியில் கல்லாறு பர்லையாறில் இருக்கிற துரியன் பழம். குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பழம் சாப்பிடுங்கிறாங்க. இது வந்து குங்குளி மரம். அந்த மரம் வந்து இப்போ தலைய ஆரம்பிக்குது. இதனுடைய காய் வந்து பேராசூட் மாதிரி பறந்து போய் வேறு இடத்துல விழுந்துடும். குங்குளி மரம். இதை பெருங்காய் மரம். உங்களுக்கு கேரளாவில் கன்னியாகுமரியிலெல்லாம் அதிகமாக இருக்குது. இதனுடைய இந்த மரத்துடைய பால் தான் நமக்கு பெருங்காயமாக வர்றது. இது வந்து நோனி. இதுலேருந்து நோனி ஜூஸ்னு எடுத்து லிட்டர் 700 ரூபாயில் விற்கிறாங்க. இது மருத்துவ குணம் உள்ளது. எப்படி நெல்லிக்காய் ஜூஸ் மருத்துவ குணம் உள்ளதோ அது மாதிரி நோனி ஜூஸ் மருத்துவ குணம் உள்ளது. இது ஃபாரின் மரம். என்கிட்ட வந்து இந்தியன் உண்ணான்னு இருக்குது. அதாவது மஞ்சனத்தின்னு சொல்லுவோம். அந்த மரம் அங்கே இருக்குது. கத்திரியில் என்கிட்ட கிட்டத்தட்ட 20 ரகத்துக்கு மேலே இப்போ கையில் இருக்குது. ஒரு 8 ரகம் நாற்று விட்டுருக்குறோம். இதை கொஞ்சம் மிச்சம் வந்துட்டு விடணும். மேக்ஸிமம் எவ்வளோ கத்திரிக்கோ அத்தனையும் நாற்று விட்டு நடலான் இருக்கிறேன். பூனைக்காளி வெல்லட் பீன்ஸ்னு பேர். அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. சித்த மருத்துவரில் இதனுடைய பவர் தான் கலந்துக்குவாங்க. இது சுரையில் கிட்டத்தட்ட என்கிட்ட 70 ரகம் இருக்குது. இது எப்படின்னா இப்படி இந்த இடத்துல சின்னதாக ஒரு ரவுண்ட் போட்டு விதையை எடுத்துகிட்டு டேப் போட்டு ஓட்டி விட்டுருவோம். பட்டாம்பூச்சியில் ஒரு 20க்கு மேலான ரகங்கள் இருக்குது. இயற்கையாக பண்ணுறதுனால உங்களுக்கு பட்டாம்பூச்சி அதிகமாக இருக்குது. மற்ற தோட்டத்தில் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லி அதிகமாக அடிக்கிறனால பட்டாம்பூச்சி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு புக்கில் தான் காமிக்கிற மாட்டேங்குது பட்டாம்பூச்சி படத்தை தான். இதான் 50 வருஷம் இலவ மஞ்சள் மரம். இதான் நம்மாழ்வார் கையால் நட்ட புங்க மரம். இது வந்து குடுவை சுரை, இது வந்து கிண்ணார சுரை, இது வந்து பூசணி சுரை, இது மயில் கழுத்து சுரை, இது குடுவை சுரை நாடாறு, இது குண்டு சுரை, இது வந்து கரலாக்கட்டை சுரை தான் ஒரு ரகம் 8.5 கிலோ வரும். இது கரலாக்கட்டை சுரை, அது நீல சுரை, அது நீல சுரை. இது எல்லாமே ஒன்று ஒரு ரகம் தான். 70 ரகம் எங்கிட்ட இருக்குது. நான் காவல்துறையில் 36 ஆண்டுகள் பணிபுரிந்து ஆய்வாளராக ஓய்வு பெற்ற பின்னாடி முழு நேர இயற்கை விவசாயியாக இருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் 32 வருஷமாக Organic Farming பண்ணிகிட்ருக்கிறேன். சர்டிஃபைடு Organic Farming TNOCD எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஆர்கானிக்காக 100% சர்டிஃபைடு ஆர்கானிக் ஃபார்ம். என் கேட்டுக்குள்ளே எதுவுமே செயற்கை உரங்கள் எதுவுமே வெளியிருந்து கூட இயற்கை உரங்கள் வாங்கிக்க மாட்டேன், நானே செஞ்சுக்குவேன். என்னோடய காய்க்கு பழத்துக்குலாம் தனி டிமாண்ட் உண்டு. கரூரில் கொண்டு போய் நான் நல்ல ரேட்டுக்கு விற்றுருவேன். நான் ஆர்கானிக் ஷாப் கொடுத்துருவேன். ஒரு 3 தெருவில் பொதுமக்கள் என்கிட்ட வாங்கிக்குவாங்க. நிறைய இடத்துல தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இங்கேயும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.